ஒரு காலத்தில் தேவர்கள் மிகுந்த துன்பத்தில் இருந்தார்கள். அசுரன் சூரபத்மன் தன் அகந்தையால் மூன்று உலகங்களையும் நடுங்கச் செய்தான். தேவர்களின் சக்தி எல்லாம் குறைந்து அவர்கள் தங்கள் துயரை சொல்ல சிவபெருமானை நாடினர். அப்போது சிவபெருமான் கண் திறந்தார். அவரின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிவந்த தீச்சுடர் உலகத்தையே ஒளிரச் செய்தது. அந்த தீச்சுடரே முருகன். அந்த தீச்சுடர் சரவணப் பொய்கையில் ஆறு குழந்தைகளாக பிறந்தது. கார்த்திகை மாதர்கள் அந்த ஆறு குழந்தைகளையும் அன்போடு வளர்த்தார்கள். பார்வதி தேவி அவர்களை அணைத்தபோது ஆறு முகங்கள், பன்னிரண்டு கரங்கள் கொண்ட ஷண்முகன் தோன்றினார். அவன் முகத்தில் கோபமில்லை, ஆனால் அநியாயத்துக்கு எதிரான தீவிரம் இருந்தது. அவன் கண்களில் கருணை இருந்தது, ஆனால் தீமையை அழிக்கும் உறுதி இருந்தது. தேவர்கள் அனைவரும் முருகனிடம் சரணடைந்தார்கள். சிவபெருமான் தன் மகனிடம் கூறினார், இந்த வேல் நீதிக்காக, அநியாயத்தை அழிக்க மட்டுமே இதை உயர்த்து. அந்த வேல் முருகன் கையில் வந்த தருணம் உலகமே அமைதியான மூச்சை இழுத்தது. போர் தொடங்கியது. சூரபத்மன் தன் மாயையால் பல வடிவங்கள் எடுத்தான். ஆனால் முருகன் ஒவ்வொரு வடிவத்தையும் தர்மத்தின் சக்தியால் எதிர்கொண்டான். இறுதியில் முருகனின் வேல் பாய்ந்தது. சூரபத்மன் வீழ்ந்தான். ஆனால் முருகன் அவனை அழிக்கவில்லை. அவனுடைய அகந்தையை அழித்து அவனை மயில் மற்றும் சேவல் ஆகஸ்ட் மாற்றினார். அது முருகனின் கருணை. தண்டனைக்கும் மேலானது. மாற்றம். அதனால்தான் முருகன் அழிப்பவன் அல்ல, உயர்த்துபவன். இந்த கதையிலிருந்து நாம் கற்க வேண்டியது ஒன்று: துன்பம் வந்தால் முருகன் தூரமில்லை. நேரம் தாமதமானாலும் தீர்வு நிச்சயம். நம்பிக்கையோடு நில், வேல் உன்னை பாதுகாக்கும். முருகன் கதைகள் போருக்காக மட்டும் இல்லை. அவை வாழ்க்கையை நேராக நடத்தும் வழிகாட்டிகள். வேலன் அருள் உன் வாழ்வில் எப்போதும் இருக்கட்டும்.